வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருப்புக்கோட்டை நடராஜன் பேசுகிறேன். உங்களுக்கு தெரியும், நான் நிறைய ஆன்மீக வீடியோ, கணக்கம்பட்டி ஐயா வீடியோ நிறையா போடுவேன். அதே மாதிரி என்னுடைய ஆஃபீஸ் வேலை வாய்ப்பு நிறையா போடுவேன். நான் எந்த ஒரு வேலை வாய்ப்பு என்னுடைய அலுவலகத்தின் மூலமாக போஸ்ட் போடும்போது பிரசன்னம் ஐயா சரவணன் ஐயாட்ட நான் ஒரு சின்ன ஆலோசனை பண்ணி கேட்டுடுவேன். இந்த ஜாப்பு நாளைக்கு போஸ்ட் போடுறேன், அதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி நிறைய வியூஸ் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி கணக்கம்பட்டி ஐயாட்ட ஒரு பெர்மிஷன் ஆகிடுவேன். அதே டயத்தில் இப்போ வாழும் சித்தன் தான் அவரை நான் சொல்லுவேன். ஸோ அவங்க ரீதியாக நான் ஒரு ஐடியாவும் கேட்டுக்கிறேன். நம்ம குரூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கீங்க. அவங்க எல்லாருமே வந்து அவரவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் முடிச்சு வச்சுட்டீங்க. அதே டயத்தில் கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கு, எட்டு மாதம் ஆச்சு, இல்லை ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. அதை பற்றி நிறைய பேர் நம்மகிட்ட டெய்லி ஃபோன் பண்ணுவாங்க. ஐயா சரவண ஐயா நம்பர் கொடுங்க, சரவண ஐயா நம்பர் கொடுங்க. இன்னைக்கு தான் டேரெக்டாக நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார். அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்குங்களா? எப்படிங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குங்களா? நம்ம குரூப்லேருந்து நிறைய பேர் உங்கள் ஃபோன் நம்பர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
பேசுறாங்க.
ஆமாம், நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி உங்கள் நம்பர் நிறைய பேருக்கு நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிஸின்னு சொல்லிடுறாங்க. சில பேர் ஜாதகத்தை உங்களுக்கு அனுப்பி விட்றாங்க.
அனுப்புறாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு நாலஞ்சு பேர் கமெண்ட்ஸாக போட்டிருந்தாங்க.
ம்.
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் மகளுக்கும் மருமகனுக்கும் சரி அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலை. அதே மாதிரி மகனுக்கும் மருமகளுக்கும் சரி அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலை. அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு ஏழு எட்டு பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் முடிச்சுக்காங்க.
ஆமாங்க.
பொருத்தம் பார்த்து கல்யாணம் முடிச்சுக்காங்க. நல்லா கோயிலில் வச்சு தான் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் திரும்ப இந்த மாதிரி பிரச்சனை வர்றது என்ன ரீசன் இந்த மாதிரி வருது?
அதாவது கோல்சாரத்துல உள்ள கிரகங்கள் இப்போ ஒருத்தங்களுக்கு ஏழரை சனி இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு இருக்காது. ஏழரை நாள் குழப்பம் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க பெரும்பாலும் பண்ணி வைக்கிற என்ன செய்யறாங்க, பொருத்தம் இருக்கும், ஆறாம் ராசி எட்டாம் ராசி இப்படி செஞ்சிடறாங்க.
ம்
சமீபத்துல கூட ஒண்ணு கோயம்புத்தூர்ல இருந்து பேசினாங்க. அந்த பொண்ணுக்கு மகர ராசி, பையனுக்கு மிதுன ராசி.
ம்
அப்ப அது ஆறாம் எட்டாம் ராசியா இருக்கையில மனம் வந்து பொருத்தம் இருக்காது. நீங்க ஜாதக பொருத்தம் பார்க்கையில அவங்க நட்சத்திரத்துக்கு ஆயிருக்கும்.
ம் ம்
ஆனா இந்த இதுல மன பொருத்தம் இல்லாம இருக்கும்.
ம்
ஏன்னா ரெண்டும் எதிர்மறையானது. ஆறாம் இடம் எட்டாம் இடம்ங்கிறது அட்டமும் அவமானத்தை குறிக்கக்கூடியது, பகையை குறிக்கக்கூடியது.
ம்
அந்த மாதிரி ராசியை சேர்த்து வைக்கிறதுனால அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கு.
ம்
அப்படித்தான் ஒரு குடும்பம் வந்துச்சு.
ம்
பார்த்தா இல்லை நாங்க எல்லாம் பொருத்தம் எல்லாம் பார்த்துட்டோம், இப்படித்தான் இருக்குன்னு பாக்குறாங்க. பொண்ணுக்கு மகர ராசி, சரி, பையனுக்கு மிதுன ராசி.
ம்
என்னங்க ஆறு எட்டா இருக்கு, இது எப்படிங்கன்னா, இல்ல நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, நாங்க முடிச்சோம் அப்படிங்கிறாங்க.
ம்
என்னங்க இப்படி பண்ணிருக்கீங்க? பெரும்பாலும் இந்த மாதிரி ஆறு எட்டு ராசியா உள்ளது பொருத்தம் இருக்காது.
ம்
முதல் ராசி பொருத்தமும் பார்க்கணும்.
ம்
அதாவது என்ன ஒண்ணா ராசி அதிபதினு சொல்லக்கூடிய பொருத்தம் வந்து இருக்கும்.
ம்.
ஏன்னா மகர ராசினா சனி, மிதுன ராசி அப்படிங்கிற புதன். அப்ப அந்த பொருத்தம் வந்து இருக்கும்.
ம்.
ஆனா ரெண்டு பேருக்கும் குணங்கள் மாறுபட்டு இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா, இன்னைக்கு எல்லா குடும்பத்துலயும் அதே தான்.
ஆமா, ஏன்னா அந்த ராசி அதிபதியோட குணங்கள் இருக்கும்.
ஆமா.
ஏன்னா மகரங்கிறது வந்து சனி, ஈவு இறக்கம் எல்லா இதுவும் இருக்கும்.
ம்.
ஆனா புதன்கிறது புத்தி தெளிவு, அவங்க மேலோட்டமா பேசுறது, இவங்களை மதிக்கிறது இல்லை.
ம்.
இந்த மாதிரி நிலைகள்லேயே வந்து ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, நமக்கு மரியாதை இல்லை இந்த வீட்டுல, இங்க வாக்கப்பட்டமே அப்படின்னு அந்த பொண்ணு புலம்பிக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பா. ம்.
அவர் வந்து மெச்சூரா இருக்காரு,
கண்டிப்பா.
புதன்னால நல்ல மெச்சூரா இருக்காரு. இது வந்து சனினால சாந்தமா இருக்கு. சனி வந்து சாந்தம்ங்கிறதுக்காக இல்லை, கொஞ்சம் மந்தமான கிரகம் அப்படிங்கிறப்ப இவங்க வந்து புத்தியில மந்தம், மற்ற இதுல மந்தம் கிடையாது.
ம்.
ஆனா அவர் புத்தியில வீரியம். இந்த நிலைனாலேயே அவங்களுக்கு அது ஆறாம் எட்டம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்றதுனாலையும் நிலை மாறுபட்டு போகுது.
ம். ம்.
இதுல அவங்க மன வருத்தத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப அதுக்கான பரிகாரம் என்னன்னு நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கடைபிடிக்கிறாங்க.
ம். ம்.
இன்னும் முழுமையான ரிசல்ட் எனக்கு சொல்லலை, சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்றேன்.
ம். ஓகே. இப்போ உங்களை தொடர்பு கொள்ளும் போதுனா எத்தனை மணி வரைக்கும் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்? ஆஃபீஸ் டைம் எப்படி?
காலை ஒன்பது மணில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும்.
ஓகே.
ஆமா,
உங்கள் யாருக்காச்சும் ஐயாவோட நம்பர் எதுவும் வேணா இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். காலைல எட்டு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும், காலைல ஒம்போதுலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நைட்டு எட்டு மணி.
அதுக்கு மாரி ஐயாட்ட பேசிக்கோங்க. உங்களோட ஜாதகம் எதாவது அனுப்ப சொன்னால் ஜாதகம் அனுப்பிவிடுங்க. அவரோட வாட்ஸ்அப் இதில் பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் சொல்லுவார். இது இலவச சேவை, இதெல்லாம் கிடையாது. ஏன்னா பொதுவாக எங்கேயுமே வந்து ஒரு இலவசனாலே கொஞ்சம் இது பண்ண முடியாது, ரொம்ப பெரிய அமௌண்ட்டு இருக்காது, ஒரு சின்ன ஒரு கணிசமான இதாக தான் இருக்கும். உங்கள் யாருக்காச்சும் வேணும்னா ஐயாவோட நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.